கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். இது ஒரு பணத்தட்டுப்பாடை தருவார். அது என்ன ஏழரை சனியும் உங்களுக்கு முடியல. ரெண்டாம் இடத்துல சனி வந்தாலே குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை வரும், தேவையில்லாத வாய் தகராறு வரும். ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலே கசப்பான வார்த்தைகள், அக்கினி மாதிரி வார்த்தைகள் பேசுவாங்க. சின்ன பிரச்சனை கூட அதான் அதான் அதான்னு கத்துவாங்க. அவங்க சொல்லிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டில் இருக்கவங்க ஏன் இப்படி திட்டாருன்னு அதை நினைச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால கொஞ்சம் இந்த டைம்ல பொறுமையாக கையாளுங்க. இந்த டைம்ல நம்பிக்கையின்மை ஏற்படும். சொந்தக்காரங்க மத்தியில், ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் இந்த டைம்ல நம்ம சொன்ன கா வாக்கை காப்பாற்ற முடியாது. சொன்ன டைம்ல பணம் கொடுக்க முடியாது. சொன்ன டைம்ல சொன்ன வேலையை செய்ய முடியாது. அதனால நம்ம மீது நம்பிக்கையின்மை ஏற்படும். வேலையில் உயர் அதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன டார்ச்சர் எல்லாம் வரும். அவர்களுக்கு கடன் கொடுத்து கடன் வாங்கி கொடுத்து மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக பிரச்சனைகள் வரும். அந்த டைம்ல இந்த அடுத்த ரெண்டரை வருஷத்துல லேண்டெல்லாம் வாங்கினீங்க, லேண்டு வாங்குறேன் வீடு வாங்குறேன்னு போனீங்கன்னா டபுள் டாக்குமெண்ட் சொத்து அல்லது ஏற்கனவே அந்த சொத்துல வில்லங்க இருக்கிற சொத்தை உங்ககிட்ட ஏமாத்திட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதாவது அந்த வழியில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் வழித்தடத்துல, இவங்க அதை மறைச்சி உங்ககிட்ட சொத்து வித்துட்டு போயிடுவாங்க. நீங்க வாங்கி ஒரு ஆறு மாசம் கழிச்சு தான் தெரியும். கடைசியா நீங்க விற்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இந்த டைம்ல வாங்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையா வாங்குங்க. இந்த டபுள் டாக்குமெண்ட் வாங்கி டபுள் டாக்குமெண்ட் சொத்துலாம் வாங்கி வில்லங்கமான சொத்துல வாங்கி ஜாதகம் பார்த்தவங்களோட பல ஜாதகத்துல ராசியில ராகுவும் ரெண்டுல சனி இருந்திருக்கு. அது கோச்சாரத்துல இல்ல, சுய ஜாதகத்துல. பட் இது கோச்சாரத்துல இப்படி இருக்கிறதுனால இந்த டைம்ல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க. இந்த டைம்ல அரசு வேலைக்கு அரசியல்வாதி மூலமா பணம் ஏதாவது கொடுத்து அரசு அதிகாரிகள் மூலமா பணம் கொடுத்தீங்கன்னா பணம் போக்கு போயிடும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது தான் பணம் கொடுத்து ஏமாறுறது, சிட் ஃபண்ட்ல ஏமாறுறது, பிட்காயின்ல ஏமாறுறது, கிரிப்டோ கரன்சில ஏமாறுறது, இந்த சீட்டு போட்டு ஏமாறுறது, இது எல்லாமே இந்த ரெண்டாம் இடத்துல சனி போறப்ப தான் எச்சரிக்கையா இருங்க. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் இந்த டைம்ல வரும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது கண், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட இஎன்டி பிரச்சனைகள்லாம் வரும். ஜாக்கிரதையா இருங்க. பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து உங்களுக்கு லக்கு, சில இடத்துல லக்கு வரும். ஒரு வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிரும். ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சி ரெண்டாவது தடவை மூணாவது தடவையிலே உங்களுக்கு கிளிக் ஆகிடும். போட்டித் தேர்வில் எழுதுறவங்களுக்குலாம் இந்த டைம்ல ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் வரும். இந்த டைம்ல வந்து தன்னடக்கம் வரும். ஏன்னா கடந்த அஞ்சு வருஷமா ஏழரை சனி போட்டு அடி அடின்னு அடிச்சதுல இந்த டைம்ல உங்களுக்கு கொஞ்சம் பக்குவம் வரும். தன்னடக்கமா இருப்பீங்க, எல்லார்ட்டையும் மரியாதை நடந்துப்பீங்க. ஸோ அதனால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவு ஓரளவுக்கு சுமாராக இருக்கிறதுனால அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் மீட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த டைம்ல எதிர்பாராத விதமாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். பேங்க்ல லோன் கிடைச்சதுன்னா வாங்கி ஏதாவது தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எதிர்பாராத விதமாக பண உதவிகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி செலவுகளை சிக்கனமா இருங்க. ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது தேவையில்லாத செலவுகளை போய் மாட்டிக்காதீங்க.